சோழ வளநாட்டின் காவிரியின் தென்பால் அமைந்திருக்கக்கூடிய பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றும் அட்ட வீரட்டானங்களில் முதன்மையான பிரம்மாவின் ஐந்தாவது தலையை துண்டித்த தலமும் மும்மூர்த்திகளின் ஸ்தலமாகவும் ஆதி வில்வாரண்யம் என்று பெயர் பெற்று விளங்குவதும் திருவையாறை மையமாக கொண்ட சப்தஸ்தான தலங்களில் ஐந்தாவது தலமாக விளங்கக்கூடிய இத்திருத்தலம் பிரம்மா சரஸ்வதி இருவருக்கும் தனித்தனி சன்னதி கொண்டு இறைவனை வழிபட்டு தலமாகவும் விளங்குகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் kandiurல் அமைந்துள்ள தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அருள் தரும் மங்களாம்பிகை தாயார் உடனாகிய பிரம்ம சிரகண்டீஸ்வர பெருமான் மற்றும் ஸ்ரீ பிரம்மா சரஸ்வதி ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழும் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள் நடைபெற உள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இத்திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு இறையருளை பெற வேண்டுமாய் சோழ தேசத்து சிவபூதகணங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.